ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல கையடை படலத்துல 8வது பாடல் பார்க்க போறோம். உருவம் மாறி வேறு உருவமாகியே நிருப நின்குடை நிழலின் நிற்றலும் பரிவின் நோக்கி நீ பகர்தியால் என தருவின் நாயகன் தான் விளம்பினான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். உருவம் மாறி வேறு வடிவம் கொண்டு, வேறு உருவமாகியே வேறொரு வடிவத்தை எடுத்துக்கொண்டு, நிருப அரசனே, நின் குடை நிழலின் நிற்றலும் உன்னுடைய வெண்கொற்ற குடையின் கீழ், அதாவது உன்னுடைய பாதுகாப்பின் கீழ் நான் நிற்கவும், பரிவின் நோக்கி நீ உன்னுடைய அன்பால் என்னை பார்த்து நீ பகர்தியால் என கூறுக என்று கட்டளையிட்டு தருவின் நாயகன் தான் விளம்பினான். அப்படி தசரதன் சொல்ல இந்திரன் கூறலானான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது போன பாட்டிலேயே நம்ம பார்த்தோம்ல, நின்ற சோலைவாய் நியமம் நித்தமும் குன்றலின்றியே செய்து கொண்டு அப்படின்னு. அதாவது இந்திரன் தசரதனுடைய ஆட்சி பகுதியின் கீழ் இருந்தாதான் சம்பகாசுரனின் தாக்கத்திலிருந்து அவன் மீண்டு வர முடியும் அப்படின்னு இவனோட அங்கங்க போய் கடைசியில இங்க இந்த சோலையை வந்து அடைந்தான் அப்படின்னு பார்த்தோம்ல. அதனால அதை தொடர்ந்து அவன் தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு வேற அவன் எப்பேற்பட்ட ஒரு தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக ஒரு கம்பீரத்தோட இருந்தவன் தன்னுடைய உருவத்தெல்லாம் மாத்திக்கொண்டு இவருடைய தசரதனுடைய பகுதிக்கு இந்த சோலையை வந்து அடைந்தான். அப்படி வந்து அடைந்தவன்ட்ட பரிவுன்னா அன்புன்னு அர்த்தம். பரிவின் காரணமாக நீ வந்து பகர்தியால், நீ பகர்தியால் அப்படின்னு நீ வந்து கூறுக அப்படின்னு கட்டளை இடுவது. அது நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல 244வது பாட்டு பார்க்கும்போது பார்த்திருக்கோம். நான் அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. அவ்வரம் தந்தனம் இனி தேர் கொணர்தி என அருந்தவத்தோன் அறைதலோடும் வெவ்வரம் தின்று அயல் படைக்கும் சுடர்வேலோன் அடியிறைஞ்சி வேந்தர் வேந்தன் கவ்வை ஒழிந்து உயர்ந்தனன் என்று அதிர்குரல் தேர் கொணர்ந்து இதனில் கலைவளாளன் செவ்வினுதல் திருவினோடும் போந்து ஏறுக என்ன ஏறிச் சிறந்தான் மன்னோ அப்படிங்கிற பாட்டுல அவ்வரம் தந்தனம் இனித்தேர் கொணர்தி அப்படின்னு, அதாவது ரோமபத மன்னன் தசரதனுக்காக கலைக்கோட்டு முனிவர் கிட்டக்க போய் கேட்பார்ல, அப்பவே நம்ம பார்த்திருக்கோம். இந்த இனித்தேர் கொணர்தி கொண்டு வாருங்கள் அப்படிங்கிற கட்டளையிடுவதுதான் கொணர்தி அப்படின்னு வருது. அந்த மாதிரி இங்க பகர்தி, நீ வந்து சொல்லு உன்னுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு நீ சொல்லுன்னு இந்திரன்ட்ட கேட்கிறாரு தசரதன். அதனால நீ பகர்தியால், அவர் அப்படி கேட்பதனால் தருவின் நாயகன், தருவின் நாயகன்னா இது கற்பக மரத்தின் தலைவனான இந்திரன், அவன் விளம்பினான். விளம்புதல்னா சொல்லுதல்னு அர்த்தம். சொற்கள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. அதாவது சொல்லுதல் அப்படிங்கிற சொல்லுக்கு தமிழ்ல கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட சொற்கள் இருக்கு. இப்ப அதெல்லாம் படிக்கிறேன் கேளுங்க. அசைத்தல், அரைதல், அரற்றுதல், இயம்புதல், இருத்தல், உரைத்தல், உளறல், உண்ணுதல், எண்ணுதல், ஓதுதல், கழறுதல், கதைத்தல், கரைதல், கத்துதல், கழறுதல், கிளத்தல், கூறுதல், குழறுதல், குயிலுதல், சாற்றுதல், செப்புதல், சொல்லுதல், பறைதல், பகர்தல், பயிர்தல், பண்ணுதல், பிதற்றல், புகழல், பொழிதல், பேசுதல், வகுத்தல், விளம்பல், விளக்கல், விள்ளுதல், விளத்தல், விடுத்தல், விதத்தல், நவிலுதல், நுவலல், நொடித்தல், மொழிதல், மிழற்றுதல், முழங்குதல். இப்படி இதுக்கும் மேல இன்னும் நிறைய இருக்கு. நான் எனக்கு தெரிஞ்சது நான் பார்த்தது வரைக்கும் எடுத்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரியாக இப்ப இது எல்லாமே பேசுதல் அப்படிங்கிற பொருள் தானா அப்படின்னு கேட்டா இல்ல. இது எல்லாத்துக்குள்ளயும் இது சொல்லெல்லாம் பொருள் குறித்தனவே அப்படின்னு தொல்காப்பியர் சொல்ற மாதிரி இது எல்லாமே ஒரு பொருள்ல தான் குறிக்குதுன்னா அதுல சின்ன சின்ன வேறுபாடுகள்லாம் இருக்கு. இப்ப உடையது விளம்பேல் அப்படின்னா விளம்பரப்படுத்தாத அப்படிங்கிற பொருள் வருது. உன்கிட்ட இருக்கிறது நீ வந்து ரொம்ப டம்பம் இது பண்ணாத, பேசாத அப்படிங்கிற பொருள் வருது. அதனால எல்லாமே பேசுதல் அப்படிங்கிற பொருள் இல்லை. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க நீ பகர்தியால் அப்படின்னா நீ சொல்லு, இந்த இடத்துல கூறு அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. தசரதனை வந்து நீ தசரதனை கூப்பிடும் பொழுது நிருப அப்படின்னு சொல்றாரு. அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்த சொல் தான். நிருபர் அப்படின்னாலே இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள், பத்திரிகை நிருபர் அப்படின்னா கரஸ்பாண்டன்ட் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குல்ல. அதை தவிர அதாவது ஒப்பற்றவன் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. அதனால அது அரசனையும் குறிக்கும். அந்த மாதிரி தான் இங்க நிருபர்னு வருது. நம்ம கம்பராமாயணத்துல 262வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. ஆயதற்கு உரியன கலப்பை யாவையும் ஏயன கொணர்ந்தனர் நிருபர்க்கு ஏந்தலும் தூய நல் புனல் படி சுருதி நூல் முறை சாய்வு அறத் திருத்திய சாலை புக்கணன் அப்படிங்கிற பாடல்ல தசரதன் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்வதற்காக இது ஹோமம் யாகம் அதெல்லாம் பண்றதுக்கு யாகசாலைக்குள்ள நுழைந்தான் அப்படிங்கிற பாட்டுல ஏ என கொணர்ந்தனர். ஏன்னு சொல்ற க்ஷண நேரத்திலேயே அவங்க பணியாட்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ற இடத்துல நிருபருக்கு ஏந்தலும் அப்படின்னு வரும்பொழுதே நம்ம பார்த்திருக்கோம். நிருபர் அப்படின்னா அந்த இடத்துல அரசரையும் குறிக்கும். அந்த மாதிரிதான் இங்க நிருப நின்குடை நிழலின் நிற்றலும், இங்க கிட்டக்க அண்மை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்ல, அதாவது முனிவ ராம அப்படின்னு அண்மை சுட்டு கிட்டக்க இருக்கிறவங்கள சொல்றதுக்கு, அந்த மாதிரி நிருப அப்படின்னு கிட்டக்க இருக்கிற தசரதனை பார்த்து இந்திரன் சொல்றாரு, நிருப நின்குடை நிழலின் நிற்றலும் அப்படின்னு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. உருவம் மாறி வேறு உருவமாகியே நிருப நின்குடை நிழலின் நிற்றலும் பரிவின் நோக்கி நீ பகர்தியால் என தருவின் நாயகன் தான் விளம்பினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.